இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
உண்மையில் பிரதமர் Modi ஏற்கனவே Congress சொன்னதை தான் சொல்லியிருக்காரா, இல்ல அவர் ஏதாவது மிகைப்படுத்தி சொல்லிட்டாரா சார்?
பிரதமர் Modi சொல்றது தப்புங்க. என்ன காரணம்னா, மன்மோகன் சிங்கோட முழு வீடியோ யூடியூப்ல இருக்கு. Modi ரெஃபர் பண்றது டாக்டர்டு வீடியோ.
இன்னுமே அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் EVM machine மேல சந்தேகம் ரொம்ப அதிகமாக்கிட்டே இருக்காங்களே சார் எதிர்கட்சி.
இவிஎம் அதிகப்படியான சந்தேகப்படுறதுல சரியில்லைன்னு தாங்க என் கருத்து. அதாவது M1 model இவிஎம்மோட டெமோ பார்த்தது நான் 89 காலகட்டத்தில். இப்ப M3 மாடல்ல இருக்கிறோம்.
Congress ஐ தான் அம்பலப்படுத்தி இருக்கிறேன் அப்படின்றாரு பிரதமர் Modi. சொல்றது Congress என்னெல்லாம் திட்டம் வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்றத நான் அம்பலப்படுத்துறத நீங்க இதை வந்து உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல் திரித்துக் கொள்கிறீர்கள், மக்கள் கிட்ட தேவையில்லாமல் என்னை மேலும் வசைப்பாட வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி Modi யே கருத்து சொல்லி இருக்கிறத எப்படி பாருங்க?
Modi Congress அம்பலப்படுத்துறாரா, இந்தியாவை அம்பலப்படுத்துறாரா? மோசடிக்கும் Modi க்கும் ஒரே ஒரு எழுத்தாங்க வித்தியாசம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஒண்ணுதான்.
சரி
தேர்தல் நேரத்துல ஆபாசமா பேசுறது வேற, தேர்தல் நேரத்துல பிரிவினையை தூண்டுற மாதிரி பேசுறது வேற.
சரி.
காரணம், தேர்தலுக்கு பிறகும் இந்த பிரிவினை என்ன அப்படியே போயிட்டே இருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் Modi யுடைய தேர்தல் மாதிரி தான் இருக்கு சார். அதாவது Modi க்கு போட்டியா இந்த 140 கோடி மக்கள்ல ஒரு பிரதமர் வேட்பாளரை கூட நம்மளால முன்னிறுத்தி சொல்ல முடியாத நிலையில இருக்கே சார். இது என்ன மாதிரி ஒரு அரசியலா பார்க்க முடியும்?
இல்ல, அது பிரதமர் வேட்பாளர் தேவையில்லைங்கிறதா என் கருத்து.
இது
என்ன காரணம்னா, நம்ம எம்பியை தான் தேர்ந்தெடுக்கிறோம். கேரளால திருச்சூர் மாதிரியான பகுதிகளில் Bjp க்கு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் வந்து செகண்ட் ஃபேஸ் தேர்தல்ங்கிறது Modi யோட ரீசன்ட் ஹேட் ஸ்பீச்சுங்கிறது மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு வகையான உணர்வை ஏற்படுத்தியிருக்கும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னோடு இணைய வழியில் நேர்காணலில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் ஷியாம் சார்,
வணக்கம் மாதேஷ்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். 2019 தேர்தல் அதுல ஆரம்பிச்சது இந்த பயணம், யூடியூப் பயணம். முதல் முதல்ல யூடியூப் பயணம் உங்களோட தான் ஆரம்பிச்சது.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ரவீந்திரனோட நீங்க முதல்ல, அப்புறம் என்கிட்ட ரெண்டாவது. 5 வருஷம் கழிச்சு திருப்பி இந்த தேர்தலுக்கும் நம்ம கருத்து சொல்றோம்ல.
இல்ல, அதை நினைவுபடுத்துறதே பெரிய விஷயம். அதான் வரலாற்று நாட்களையும் வரலாற்று காலங்களையும் நினைவுபடுத்தி ஒரு வரலாறை பதிய செய்யணும்ன்றதுல உங்களை விட்டால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் பர்சனாலிட்டிஸ் வந்து ரொம்ப அரிதிலும் அரிது சார். அதை வந்து சரியா பதிவு செய்வீங்க.
நன்றி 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 மகேஷ்.
இதையும் இந்த நேரத்துல நீங்க பதிவு செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார், மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் மொத்தம் 7 கட்டமா நடக்குது. 7 கட்டத்துல முதற்கட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் தமிழ்நாடு நம்ம தேர்தலை முடிச்சிட்டோம் ரொம்ப விரைவா. ரெண்டாம் கட்ட தேர்தல் வந்து நாளைக்கு தொடங்க இருக்கிறது. அதுல வந்து 13 ஸ்டேட்ல ஒரு 89 தொகுதிகள்ல வந்து நடக்க போகுது. அது குறித்து நாம பேசுவோம் சார். முதல்ல பிரதமர் Modi யினுடைய வெறுப்பு பேச்சுன்ட்டாங்க. பிரதமர் Modi பேசுறது அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, Modi உட்பட கடந்த காலங்கள்ல Congress சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தானே நாங்க சொன்னோம். அன்னைக்கு 2006ல மன்மோகன் சிங் சொன்னாரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை, இந்த நாட்டின் வளங்கள் இந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு முன்னுரிமை யாருக்குன்னா இஸ்லாமியர்களுக்கு அவர் சொல்லியிருக்காரே, போய் பாருங்க. அதே போல அவங்களுடைய மேனிபெஸ்டோல இதை குறிப்பிட்டிருக்காங்க, சொத்து பட்டியல் எல்லாம் கணக்கீடு எடுக்கப்படும், இந்த வளங்கள் அதாவது இந்துக்களின் பெண்கள் தாலிகள் எல்லாம் வந்து ஆபரணங்கள் எல்லாம் வந்து அதிக குழந்தை பெறுபவர்களுக்கு கொடுக்கப்படும் நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் Congress சொல்லியிருக்காங்க. Congress நான் அம்பலப்படுத்ததுனால என்னைய வந்து இன்னைக்கு வசப்படுறாங்களே அப்படின்னு பிரதமர் வருத்தப்படுறாரு. உண்மையில் பிரதமர் Modi ஏற்கனவே Congress சொன்னதை தான் சொல்லியிருக்காரா, இல்ல அவர் ஏதாவது மிகைப்படுத்தி சொல்லிட்டாரா சார்?
பிரதமர் Modi சொல்றது தப்புங்க. என்ன காரணம்னா, மன்மோகன் சிங்கோட முழு வீடியோ யூடியூப்ல இருக்கு. Modi ரெஃபர் பண்றது டாக்டர்டு வீடியோ. அதாவது மன்மோகன் சிங் என்ன சொல்றாருன்னா, நாட்டோட வளங்கள் அனைவருக்கும் பொதுவானதா இருக்கணும், இல்லாதவன் இருப்பவனுக்கான வித்தியாசம் குறையணும். எப்போ 2006ல நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்ல அவர் பேசினது. அப்போ நாட்டோட வளங்களை பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் மற்றும் மைனாரிட்டிகள் சொல்றாரு. இவங்க அந்த மற்ற எல்லாத்தையும் எடுத்துட்டு மைனாரிட்டிகளை மட்டும் சேர்த்து ஒரு வீடியோ, அந்த வீடியோ போலி வீடியோ, அதுதான் வந்து Bjp யோட வீடியோவா இருந்துச்சு. அதை ரெஃபர் பண்ணி Modi சொல்லும் போதே அந்த ஒரிஜினல் வீடியோவும் வந்துருச்சு, எல்லாரோட பார்வைக்குமே வந்துருச்சு, என்கிட்டயும் அது அவைலபிளா இருக்கு. அப்போ ஒரு போலி வீடியோவை உருவாக்கி அந்த போலி வீடியோவிலேயே ஒரு கருத்து உருவாக்கத்தை பண்ணும்போது இயல்பான சந்தேகம் என்ன எழுதுன்னா, இதை வந்து திசை மாற்றுறாங்க. இப்போ இன்னைக்கு உண்மையான பிரச்சனைகள்லாம் என்னங்க? வேலையின்மை, பொருளாதாரம் வந்து ரொம்ப சீர்குலைஞ்சிருக்கு, அதிகப்படியான விலைவாசி உயர்வு, இதை நோக்கித்தான் அந்த முதல் ஃபேஸ் இருந்தது. டோட்டலாவே முதல் ஃபேஸ் தேர்தலில் வந்து உண்மையான பிரச்சனைகள். அதே மாதிரி Bjp சைட்ல சாதனைகளை சொல்லிட்டு இருந்தாங்க, 10 வருஷத்துல நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், அது கரெக்டா அவங்களுக்கான உரிமை. எதிர்கட்சிகள் சைட்ல வந்து குறைபாடுகளை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப டோட்டலா அந்த ரெண்டாவது ஃபேஸ்ல அது மாறி ரெண்டாவது ஃபேஸ்ல கம்ப்ளீட்டாவே வந்து மத ரீதியிலான பிரச்சாரமா அதை மாத்திட்டாங்க. அதாவது முதல் ஃபேஸ் போயிட்டு இருந்த வேகத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த வீடியோவே தயாரிக்கப்பட்டது.
இந்து கன்சாலிடேட் ஆரம்பத்துல இருந்தே Bjp பண்ணிட்டு தானே இருக்கு சார். அது என்ன செகண்ட் பேஸ்ல இருந்து திடீர்னு எடுக்கணும்னு என்ன தேவை எழுந்திருக்கு, என்ன அவசியம் எழுந்திருக்கு?
இல்லை, என்ன தேவைன்னா இந்து கன்சால்டேஷன் ரொம்ப குறைஞ்சிருக்கு, அதான் காரணம். இப்போ ரஜ்புட் சமூகம் இந்துக்கள் பெரும்பாலும் வந்து அவங்க வந்து 90% Bjp ஆதரவாளர்கள் தான். ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது ரஜ்புட் மகா பஞ்சாயத்து கூடி Bjp க்கு ஓட்டு போடாதீங்க, கேண்டிடேட்டை மாத்தணுங்கிற பிரச்சனையெல்லாம் கிளப்பும் போது ஏராளமான தொகுதிகளில் அவங்க ஓட்டு வங்கி Bjp க்கு இல்லைன்னு ஆகுது. அப்போ மீண்டும் இதே இந்த அடிப்படை வாதத்தை கையில் எடுக்க வேண்டிய தேவை Bjp க்கு வந்துருச்சு. அதான் சிக்கல். நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே இந்து கன்சால்டேஷன் இருக்கு, 80% இந்துக்கள் ஓட்டு வங்கியை வாங்கினாதான் நம்ம 50% தேசிய சராசரிக்கு போக முடியும்னு Modi அவர்களே வந்து ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி Bjp யோட உள்ளரங்க கூட்டத்துல அவர் பேசினாரு. இப்போ அந்த கன்சால்டேஷன் இல்லைங்கிற கவலையில் தானே இது வருது.
இந்த பக்கம் வந்து சிறுபான்மை வாக்குகளுக்கு மட்டுமே குறி வைக்கிறாங்க இவங்க அப்படின்ற ஒரு பார்வையும் வந்து எதிர்கட்சிகள் மேல இருந்துட்டு தானே சார் தொடர்ச்சியா இருக்குது. அவங்க அதற்காக மடை மாற்றுகிறார்கள், வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாங்க, Modi க்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்காங்க. ஏதோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே இருக்காது, இந்தியான்ற ஒரு நாடே இருக்காது, இந்திய வரைபடம் இருக்காது, இப்படின்னு எல்லாம் ஒரு விஷம பரப்புரையை Modi க்கு எதிராக பரப்புறாங்க. அதனால Modi இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு சிலர் நியாயப்படுத்துறாங்களே.
அது தவறான நியாயப்படுத்துதல். எப்படின்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி கான்ஸ்டியூஷன் இருக்காது, இந்தியாங்கிற நாடு இருக்காதுன்னா அதுக்கு நேர எதிர் பிரச்சாரம் வைக்கணும். இப்போ பழைய இதுல பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதே 80-20ங்கிற ஒரு வாதத்தை யோகி வச்சார். 80% இந்துக்களுக்கும் 20% இஸ்லாமியர்களுக்கும் அப்படிங்கிறத அந்த மறைமுக அர்த்தம். அப்போ 20% ஓட்டு வங்கியை மட்டும் குறி வச்சு எப்படி ஜெயிக்க முடியும் தேர்தலில்? இப்ப தமிழ்நாட்டிலேயே வெறுமனே வந்து மைனாரிட்டி ஓட்டு வங்கியிலே ஒரு கட்சி ஜெயிச்சிருமா? ரொம்ப கம்மி இல்லை, அவங்க 13% தான் வருவாங்க. இங்க மைனாரிட்டி ஓட்டு வங்கி மட்டுமே வந்து வெற்றிக்கு பத்தாது. கட்சிக்குன்னு செல்வாக்கு இருக்கணும், கட்சிக்குன்னு அமைப்பு இருக்கணும், கீழே பூத் லெவல்ல இருக்கணும். வட இந்தியால பெரும்பாலும் வந்து Bjp க்கு அது இருக்கு, கட்சிக்கான செல்வாக்கு இருக்கு, பூத் லெவல்ல அவங்களுக்கான ஒரு கட்டமைப்பு இருக்கு. போன தேர்தலில் அவங்க கிட்டத்தட்ட 90% ஜெயிச்ச மாநிலங்கள் நிறைய இல்ல.
சரி.
உத்தரப்பிரதேசத்துல 80க்கு 60க்கு மேல, பீகார்ல 40க்கு 40, குஜராத்ல ஃபுல் 100%. இப்படி அவங்க ஜெயிச்ச தொகுதிகள் ஒரு 200 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 180. இப்போ அதுல வந்து அவங்களுக்கு குறையுது பல்வேறு காரணங்கள். இப்போ உதாரணமா அக்னிபத் ராணுவங்கிறது பெரிய கனவு அங்க, அதான் பெரிய வேலை வாய்ப்பே அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு அதுதான்.
சரி.
இது போகங்க, உண்மையிலேயே வேலை வாய்ப்பெல்லாம் பெருக்கி இருந்தாருன்னா Modi அங்கிருந்து ஏங்க இங்க வேலை தேடி வரான்?
சரி.
ஏன் பீகார்காரன் மீதி, அதான் சாதாரண வேலைக்கு கட்டட தொழிலாளர்கள், சாதாரண எங்க ஊர்ல விவசாயத்துக்கே வந்தாச்சு, அநேகமா உங்க ஊர்லயே வந்திருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். முடி வெட்டுறதுக்கு வரலையா உங்க சலூன்ல? அப்ப ஏன்னு அவன்கிட்ட கேட்டா அங்க ரொம்ப ஜாதியா இருக்குங்க, ஏன் சலூனுக்கு முடி வெட்ட வரமாட்டேன்றாங்க.
சரி.
எவ்வளவுங்க முடிவெட்டுற சலூன்ல வந்து வடநாட்டு இந்தி பேசுற வாலிபர்கள் வந்து இங்க முடிவெட்ட வராங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு வட இந்தியா
சார், இந்த வேலை வாய்ப்புக்கு நான் அடிப்படையான காரணங்கள் இந்த அரசியல் கருத்துக்களுக்கு ஸ்டண்ட்டுக்கு எதிர் எதிர் வாதங்கள் கட்சிக்காரங்க வச்சுக்கிட்டோம். நாம வந்து ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வேண்டியது.
இல்லையா? இது நம்ம கண்கூட பாக்குற விஷயம் தானே, மக்களுக்கு புரியுற விஷயம் தானே
அதுதான் நான் கேட்கிறேன் சார். அதான் நான் என்ன கேட்கிறேன், வேலை வாய்ப்புக்கு இடம்பெயர்வு நடத்துறதுன்றது வந்து இயல்பா வந்து எல்லா காலங்களிலும் நடக்குது இல்ல, இப்ப ரொம்ப அதிகமாயிருச்சா என்ன?
இல்ல? இப்படி பாருங்க, வேலை வாய்ப்புக்கு இடம்பெயர்வு, ரைட், புலம்பெயர்தல் எல்லா காலத்திலையும் நடக்கிறது தான். அடிப்படையில் நான் அதை ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டுக்காரன் வேலை வாய்ப்புக்கு எங்க இடம்பெயர்றான்? வளர்ந்த மேலை நாடுகளுக்கு, மேலை நாடுகளுக்கு வெஸ்ட்.
வெளிநாட்டுக்கு போறாங்க. ஆமா.
கேரளாக்காரன் எங்க இடம்பெயர்றான்?
கல்புக்கு போறாங்க. மேலை நாடுகள்.
கல்ஃபுக்கு போறான்.
ஆமா.
பீகார்காரன் எங்க இடம்பெயர்றான்?
இங்க தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு வராங்க.
அப்போ உள்நாட்டுல வேலை வாய்ப்பு தேடி போகும்போது உள்நாட்டு வளங்களை தானே நம்ம கம்பேர் பண்ண முடியும். அப்ப தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் வந்து வடநாட்டை விட நல்லா இருக்குங்களா அர்த்தம் ஆயிருது.
சரி.
இப்ப ஒண்ணும் இல்ல, ரேஷன் பொருள், மருத்துவம், கல்வி, ரூபாயே விட்டுருங்க, சம்பளத்தை விட்டுருங்கன்ற பிற வசதிகள்,
ம். ம்.
வாழ்க்கை மேம்பாடு
சரி.
அது இங்க அதிகமா இருக்குல்ல. அப்ப இங்க தானே வளர்ச்சி அதிகமா இருக்கு.
ம்.
அப்ப குஜராத்ல வளர்ச்சி நாயகன் Modi சொல்லி குஜராத்ல இருந்து எவனும் இங்க வேலைக்கு வரக்கூடாதுல்ல.
சரி.
குஜராத்துக்காரன் இஸ்ரேலுக்கு போறாங்க.
ம்.
அங்க வந்து ரொம்ப மோசமான போர் சூழல். ஆனா வரிசையில நின்று இந்திய அரசாங்கமே அவனை வெளியே அனுப்பி வச்சுட்டு இப்ப வந்து யாரும் வராதீங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் சேஃபா இருங்கன்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ரஷ்ய போர் முனைக்கு போறாங்க.
சரி.
அப்ப அதெல்லாம் எதை காட்டுது
சார், உண்மையிலேயே Modi ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு அச்சமும் பாதிப்பும் பயமும் இருக்குது. அந்த பயத்தை எதிர்க்கட்சிகள் கொடுக்குறாங்க. தேவையற்ற பயத்தை கொண்டு போய் விஷம பிரச்சாரங்களை பரப்புறாங்க Bjp க்கு எதிரா அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார் Bjp.
அப்படின்னா Bjp தானே அதை அடக்கணும்.
ம்.
ஒண்ணுமே இல்லைங்க. 10 வருஷம் ஆட்சி, சாதனையை பேசுவீங்களா, ராமர் கோயிலை பேசுவீங்களா? 10 வருஷம் ஆட்சி, சாதனையை பேசுவீங்களா, இல்லைன்னா வந்து சமூகத்தை பத்தி பேசுவீங்களா? 10 வருஷம் இல்ல ஆட்சி, 10 வருஷம் ஆட்சியில உண்மையிலே சாதனைகள் இருக்குமே, இல்லைன்னு யார் சொல்ல முடியும்?
சரி.
ஒரு ஆட்சி வந்து 10 வருஷத்துல எந்த சாதனையுமே புரியலன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சாதனைகள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
சரி.
ஆனா அதை தாண்டி வந்து Modi பேசும்போது அப்போ அவரோட தோல்வி பயத்தை தானே அது காட்டுது.
ம். ம். இன்னைக்கு வந்து ஒரு 20,000 புகார்களுக்கு மேல தேர்தல் ஆணையத்துக்கு அவர் மேல அனுப்பியிருக்காங்க சார். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்து Modi யை பேச விடாமல் அவரை தொடர்ச்சியா அவர் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு மோசமான பேச்சா சார் இது? இது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இதை விட மோசமா பேசுறாங்களே அப்படின்ற Bjp தலைவர்கள் சொல்றதை பாருங்க.
படுமோசமான பேச்சுங்க.
சனாதனம் குறித்து உதயநிதி பேசினதை விடவா Modi பேசிட்டாரு இன்னைக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
கரெக்டா. சனாதனம் குறித்து உதயநிதி பேசுனது தப்பு. அவர் பேர்ல எல்லா ஸ்டேட்லயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஐபிசி அஃபென்ஸ்ல.
ம்.
அதே மாதிரி Modi பேர்லயும் போடணும்ல. அப்படி பாருங்க. சரி, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அது வந்து தேர்தல் காலத்துல தேர்தல் கமிஷன் வந்து அதை அமல்படுத்துது, ரைட்டா?
ம். ம்.
அதுல வந்து ஒரு ஹேட் ஸ்பீச்சுக்கு டெஃபினிஷன் இல்லை, லீகல் டெஃபினிஷன் இல்லை, இன்டர்நேஷனல் டெஃபினிஷன் கிடையாது.
ம்.
2020ல ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து லாஸ் வேகாஸ்ல நடக்குது.
ம்.
கம்ப்யூட்டேஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எப்படி இந்த வெறுப்பு பேச்சை டீகோடு பண்ணணும்னு ஒரு முறை வகுத்து இந்தியாவும் அது ஒத்துக்கிட்டு இருக்கு.
சரி.
என்ன முறைனா, வெறுப்பு பேச்சு நம்ம என்ன சொல்றோமோ அதை வந்து டெக்ஸ்டா மாத்தி வெறுப்பு பேச்சுக்கான கீவேர்ட்ஸ் எடுத்து அதுல ஃபீடு பண்ணி மாடரேட்லி ஹெட்ஃபுல், சிவியர்லி ஹெட்ஃபுல்னு 4-5 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிச்சு Modi யோட பேச்சு சிவியர்லி ஹெட்ஃபுல்னு ஆகி உலக நாடுகள் கண்டிக்குதுல்ல.
சார், நான் Congress ஐ தான் அம்பலப்படுத்தி இருக்கிறேன் அப்படின்றாரு பிரதமர் Modi. சொல்றது Congress என்னெல்லாம் திட்டம் வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்றத நான் அம்பலப்படுத்துறத நீங்க இதை வந்து உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல் திரித்துக் கொள்கிறீர்கள், மக்கள் கிட்ட தேவையில்லாமல் என்னை மேலும் வசைப்பாட வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி Modi யே கருத்து சொல்லி இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
Modi Congress அம்பலப்படுத்துறாரா, இந்தியாவை அம்பலப்படுத்துறாரா? இப்ப வெளிநாடுகள்ல ஒண்ணுமே இல்லைங்க. மலேசியா எடுத்துக்கோ. மலேசியால எவ்வளோ இந்தியர்கள், இன்னும் சொல்ல போனால் அவங்க வந்து மலேசியாவே இப்போ பூர்வீகமாக கொண்டவர்கள். அவங்க தொழில் பண்ண முடியாம சஃபர் ஆகிறாங்கல்ல.
சரி.
இந்த Modi யோட வெறுப்பு பேச்சு மலேசியா இந்த மாதிரியான இஸ்லாமிய நாடுகள்ல வாழ்கிற இந்தியாவை தாயகமாக கொண்டவர்கள், ஆனா அந்தந்த நாட்டுக்காரங்க அவங்க எவ்வளவு சஃபர் ஆயிருக்காங்க. ஏன் அவங்க Modi யை வெறுக்கிறாங்க? ஒரு தடவை கூட Modi யால மலேசியா போக முடியலையா? ஏன்? சரி, மோசடிக்கும் Modi க்கும் ஒரே ஒரு எழுத்தாங்க வித்தியாசம். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அது ஒண்ணுதான்.
சரி.
தேர்தல் நேரத்துல ஆபாசமா பேசுறது வேற, தேர்தல் நேரத்துல பிரிவினையை தூண்டுற மாதிரி பேசுறது வேற.
சரி.
காரணம், தேர்தலுக்கு பிறகும் இந்த பிரிவினை என்ன அப்படியே போயிட்டே இருக்கும். 2019ல இருந்து இன்னைய வரைக்கும் எவ்வளவு பிளவுபட்டிருக்கு நாடு. 2014ல வளர்ச்சியின் நாயகன் தானே Modi.
அப்படிதான் சொல்றாங்க.
2019ல இன்க்ளூசிவ் குரோத் அதான் Modi. ஆனா 2019 பிறகு வரிசையா எடுத்து பாருங்க, 370 அமல்ல இருந்து எத்தனையோ விஷயங்கள், யூனிஃபார்ம் சிவில் கோடு அது சொல்றாரு, ரைட்டு. அப்ப ஏன் உத்தரகாண்ட்ல மலை மக்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர முடியல? இப்பவும் நீங்க கொண்டு வர முடியுமா?
சரி.
பூர்வ குடிகளுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு உங்களால கொண்டு வர முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க சொத்துரிமை, வாரிசுரிமை, குழந்தைகள் எல்லாமே வேற வேற.
சரி.
அப்போ உத்தரகாண்ட்லயே அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸம்ஷன் கொடுத்துட்டா அது எப்படி யூனிஃபார்ம்னு சொல்லுவீங்க?
இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் Modi யுடைய தேர்தல் மாதிரி தான் இருக்கு சார். அதாவது Modi க்கு போட்டியா இந்த 140 கோடி மக்கள்ல ஒரு பிரதமர் வேட்பாளரை கூட நம்மளால முன்னிறுத்தி சொல்ல முடியாத நிலையில இருக்கே சார். இது என்ன மாதிரி ஒரு அரசியலா பார்க்க முடியும்?
இல்ல, அது பிரதமர் வேட்பாளர் தேவையில்லைங்கிறதா என் கருத்து.
இது
என்ன காரணம்னா, நம்ம எம்பியை தான் தேர்ந்தெடுக்கிறோம். பிரதமர் வேட்பாளர்கள் அசியூம் பண்ணிக்கிட்டோம். எப்படின்னா, ஜவஹர்லால் நேரு காலத்துல நேரு, இந்திரா காந்தி காலத்துல இந்திரா காந்தி, இப்படி அசியூம் பண்ணிக்கிட்டோம். இப்பவுமே Modi பிரதமர் வேட்பாளர்னு எங்க யார் சொல்லியிருக்காங்க?
Modi யை முன்னிறுத்தி தானே அவங்க தேர்தலே கொண்டு போறாங்க சார் Bjp.
Modi பிரதமர் வேட்பாளர்னு ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் காட்டுங்க.
அப்போ ஒருவேளை Bjp ஜெயித்து விட்டால் Modi பிரதமரா இருக்க மாட்டாரா? திரு அவர்கள் அப்படி பார்க்கறீங்களா?
எனக்கு அது அது அந்த அந்த கட்சியோட உள் விவகாரம். ஆனா Modi பிரதமர் வேட்பாளர்னு Bjp யோ இல்ல RSSஓ இல்ல வேற யாராவது சொல்லியிருக்காங்களா? பேச்சாளர்கள் பேசலாங்க, பேச்சாளர்கள் பேசலாம், பேச்சாளர்கள் பேசலாம்.
ஓட்டு கேட்கறாங்க. Modi தான் அடுத்த. எஸ் எஸ்.
கண்டிப்பா. இப்ப ஸ்டாலின் தான் அடுத்த முதல்வர்னு சொல்ற மாதிரி தான் அது. திமுக வந்து ஸ்டாலினை முதல்வராக்கணும்னு தீர்மானம் போட்டா அதை நம்ம ஒத்துக்கலாம்.
இல்ல அங்க அதுவே ஒரு சிக்கலா இருக்கா சார்? அப்படி ஏதேனும் ஒரு
இல்ல அப்படி இல்ல தெரியலங்க. அதாவது பிரதமர் வேட்பாளர்னு எப்போதுமே Bjp யாரையுமே முன்னிறுத்தியது கிடையாது.
ம். ம்.
அத்வானி கேம்பெயினுக்கு நான் வந்து அந்த காலகட்டத்துல கமலாலயா ஆபீஸ்ல வந்து வெப் சைட்ல ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அப்ப அங்க 2 ரூம் எனக்கு இருந்துச்சுங்க.
ம்.
இலகணேசன் ரூமுக்கு அடுத்தாப்புல 2 ரூம்.
ம்.
அப்ப கூட அத்வானி பிரதமர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லை. அசியூம் தான் பண்ணிக்கிட்டோம், அத்வானி தான் பிரதமர் வேட்பாளர் அசியூம் பண்ணிக்கிட்டோம். இலகணேசன் சவுத் மெட்ராஸ்ல கேன்வாஸ் பண்ணும்போது இந்தியாவின் இரும்பு மனிதர் அத்வானியை பிரதமராக்க வேண்டும்னு பேசினாரு.
ம்.
ஆனா கட்சியோட மத்திய தலைமை ஒரு காலகட்டத்திலையும் அத்வானி தான் பிரதமர் வேட்பாளர்னு எந்த தீர்மானமும் போடல. இன்னைய தேதி வரைக்கும் அதே நிலைமை தான்.
சார், இந்த Modi யினுடைய இந்த பேச்சுக்கு பிறகாக செகண்ட் ஃபேஸ், அதாவது நாளை மறுநாள் வாக்குப்பதிவு 26ஆம் தேதி 13 ஸ்டேட்ல 89 தொகுதிகள்ல நடக்க போகுது. இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? இதுல குறிப்பா நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகா, கேரளாவுல தேர்தல் நடக்குது. கர்நாடகாவுல 14, மொத்தம் 28 தொகுதியில 14 மட்டும் நடக்குது முதற்கட்டமா. கேரளாவுல முழுமையாவே நடத்தி முடிக்கிறாங்க. இங்கெல்லாம் என்ன தாக்கம்? அதே போல வட மாநிலங்கள்ல திரிபுரா, ஜம்மு காஷ்மீர்ல ஒரு தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பல தொகுதிகள்ல நடக்குது. இது இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன தாக்கத்தை கொடுக்கும் சார்?
அது என்ன, பிரதமர் Modi போலரைசேஷனுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
போலரைசேஷனை தாண்டி, அதாவது மத உணர்வுகளை எல்லாம் தாண்டி பொருளாதாரங்கிற உணர்வும் வேலை வாய்ப்புங்கிற உணர்வும் மக்கள்கிட்ட மேலோங்கி இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேங்க.
ம்.
ஏன்னா ஒபாமா கேம்பெயின் நான் பார்த்திருக்கேன். அந்த 2009 அத்வானி கேம்பெயினை நான் சுட்டி காட்டும் போது அது என்ன மாடல்ல வடிவமைச்சதுன்னா ஒபாமாவோட கேம்பெயின் மாடல்ல தான் வடிவமைக்கப்பட்டது.
ம்.
அப்பதான் வந்து எல்லாமே வருது. வெப்சைடுங்கிறதே அப்பதான் வருதுங்க. யூடியூப் சேனல் எல்லாம் கிடையாது அப்போ. நீங்க 2019 தான் வரீங்க.
சரி. ஆமா.
அப்ப 2009 வெப்சைட்ல வடிவமைக்கும் போது மெயினா இமெயில் பிரிகேடுமாங்க, இமெயிலே கொடுக்கறது, இப்படி வெப் கேம்பெயின்ஸ் தான்.
சரி.
அப்போ ஒபாமாவோட கேம்பெயினோட முக்கியமான ஒரு போர்டு என்னன்னா, it is economy you stupid. இதான் முக்கியமான போர்டு எல்லா இடத்துலயும் யூஎஸ் முழுவதும். It is economy you stupid, முட்டாளே பொருளாதாரம் தாண்டா முக்கியம். அதே தான் இப்ப இந்தியாவில திருப்பி சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓகே சார், இந்த தேர்தலை பொறுத்த வரையில் நான் வந்து உங்ககிட்ட ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த பேட்டி எடுக்கிறதுனால நான் கேட்டுறணும்னு நினைக்கிறேன். அடுத்த 7 பேஸ்ல திடீர்னு தாமரை செல்வன் கூட அடுத்த பேட்டியை உங்களை எடுக்கலாம். நான் முன்கூட்டியா கேட்கிறேன், உங்களுக்கு ஏதேனும்
வேற இடிக்குதுல தாமரை செல்வன்.
ரைட், அதான் சார், தாமரை மலரும்னு அவங்க சொல்லிட்டாங்க சார், மறுபடியும் Modi தான்றாங்க. உங்க பார்வையில் ஏதேனும் மாற்றம் தென்படுகிறதா? உங்களுக்கு ஏதேனும் வேற இந்த காலநிலை ரொம்ப ஹீட்டாவும் இருக்குது, இந்த ஹீட்டோட சேர்ந்து வேற ஏதேனும் மக்கள் வந்து எதிர்கட்சிகளை குளிர்விப்பது போல் ஏதேனும் நடத்த வாய்ப்பு இருக்கா சார் ரிசல்ட்?
பொதுவா வந்துங்க சவுத் வர்சஸ் நார்த் ஒரு மைண்ட் செட்டு நல்லா தெளிவா தெரியுது. ஏன்னா அஃப்கோர்ஸ் சவுத்துங்கிறது எப்போதுமே சில விஷயங்கள்ல முன்னணியில நம்ம நிக்கிறோம். நம்மகிட்ட இருந்தா ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பாடம் கத்துக்கிட்டு போகுது. அப்போ ஜார்க்கண்ட் டு தமிழ்நாடு ஒரு 170 தொகுதியில Bjp க்கான வாய்ப்புங்கிறது, ஆந்திரா கர்நாடகால சில தொகுதிகள், தெலுங்கானால சில தொகுதிகள், எவ்வளவுதான் கனெக்ட் பண்ணாலும் 30-35 மேல வரல. ஸோ நான் வந்து எப்படி பாக்குறேன்னா, இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டின்னு சொல்றதை விட இண்டெக்ஸ் ஆஃப் நான் Bjp யூனிட்டின்னு சொல்றதுதான் முக்கியம். இப்போ வெஸ்ட் பெங்கால் யார் ஜெயிச்சாலும் அது நான் Bjp தான். கேரளா, நீங்க குறிப்பிட்ட கேரளா யார் ஜெயிச்சாலும் அது நான் Bjp தான். அப்ப நான் Bjp க்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்குன்னு கால்குலேட் பண்ணும்போது அது Bjp வாய்ப்போட அதிகமா இருக்கிறதா தான் நான் உணர்றேன்.
இல்ல, நீங்க சொன்ன அந்த நான் Bjp யூனிட்டியை தான் பினராயி விஜயன் ஏறக்குறைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒட்டி தான் அவருமே சொல்றாரு.
அதேதான் நான் ரொம்ப நாளா இதை சொல்லிட்டு இருக்கேங்க.
எஸ்.
ஆக்சுவலா
ஆமா ஆமா. இப்போ கேரளாவை பொறுத்தவரையில் என்ன மாதிரி ஒரு ரிசல்ட்டா இருக்கும்? கேரளாவுல நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்காங்க. கர்நாடகாவிலையும் கொஞ்சம் நட்சத்திர வேட்பாளர்களா நம்ம பார்க்க முடியுது. இங்க இருந்து தமிழ்நாட்டினுடைய Bjp தலைவர் அண்ணாமலை அங்கெல்லாம் போயிட்டு பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது என்ன மாதிரி இருக்கும்? திரு முருகன் தெலுங்குல எல்லாம் பேசி ஆந்திராவில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா இடங்கள்லயும் எல்லாரும் போயிட்டு வாக்கு கேட்டுட்டு இருக்கிற நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில் அந்த கேரளா கர்நாடகா என்ன மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கேரளால இந்த வாட்டி Bjp ஏதாவது ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கிறது தான் என்னோட கருத்து. என்னன்னா சுரேஷ் கோபி வந்து ஏற்கனவே 2 தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். அது பிரதமரும் தொடர்ந்து போயிருக்காரு திருச்சூர்ல பல நிகழ்ச்சிகள். அவருக்கும் வந்து செல்வாக்கு இருக்கு. Not only as a cinema star, but அவரோட ஜென்ரல் பெர்ஸ்பெக்டிவ், அவரோட பர்சனாலிட்டிக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு. ஸோ ஓரிரு தொகுதிகளில் Bjp க்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் பொதுவான பத்திரிகை செய்திகளை படிக்கும் போதும் நண்பர்கள்ட்ட பேசும்போதும் உணர முடியுது. Bjp க்கு எதிரான வாக்கு ரெண்டா வேற பிரியுது. அதாவது கம்யூனிஸ்ட் Congress ரெண்டா வேற பிரியுது. அது நம்ம திருச்சூர்லயும் பார்க்க முடியுது. ஆந்திரா தெலுங்கானால ஏற்கனவே அவங்களுக்கான தெலுங்கானா வாய்ப்பு இருக்குங்க, 4-5 தொகுதி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆந்திரா தான் உண்மையிலே புரிஞ்சுக்க முடியல. என்னன்னா சந்திரபாபு நாயுடு வெர்சஸ் ஜெகன்கிற ஒரு வாய்ப்புல ஓட்டை வந்து கூடுதலாக பிரிக்கிறது ஜெகனோட ஃபேமிலி மெம்பர் தான் ஷர்மிளா.
ஆமா.
அப்போ ஜெகனுக்கு எதிரான வாக்கு வங்கி பிரிகிறதா தான் நம்ம அங்க எடுத்துக்க முடியுது. ஆளுங்கட்சி அதிருப்தி இருக்கும். அப்ப ஜெகனுக்கு எதிரான வாய்ப்பு பிளவுபடும் போது அது ஜெகனுக்கு அட்வான்டேஜா முடியுமோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதாவது எப்படி திமுகக்கு எதிரான வாக்கு பிளவுபடும் போது திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும், அதே மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் அங்க ஜெகனுக்கும் கேரளால திருச்சூர் மாதிரியான பகுதிகளில் Bjp க்கு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் வந்து செகண்ட் ஃபேஸ் தேர்தல்ங்கிறது Modi யோட ரீசன்ட் ஹேட் ஸ்பீச்சுங்கிறது மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு வகையான உணர்வை ஏற்படுத்தியிருக்கும். அதாவது Bjp க்கு ஆதரவானவர்கள் மேலும் கூர்மைப்பட்டிருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் Bjp க்கு எதிரானவர்கள், ஏன்னா சில பேச்சு, உதாரணமா தாலி, உடனடியா பிரியங்கா காந்தி கொடுத்த பதில் வந்து அது ஒரு நெத்தியடியா தெரிஞ்சது. அப்படின்னா 600 விவசாயிகள் செத்து போனாங்களே, அவங்க ஒய்ஃப் தாலிக்கு என்ன பொறுப்பு? மணிப்பூர்ல பழங்குடி மக்கள் செத்து போனாங்களே, அவங்களோட ஒய்ஃப் தாலிக்கு என்ன பொறுப்பு? எங்க குடும்பத்திலையும் பெண்கள் வந்து தாலிகளை இந்த நாட்டுக்காக இழந்திருக்கிறாங்க.
ஆமா.
இப்படியான பிரியங்கா காந்தியின் பதிலடியும் வந்து ரொம்ப நெற்றியடியாகத்தான் இருந்தது.
சரி.
இதெல்லாம் வந்து இந்த செகண்ட் ஃபேஸ்ல பிரதிபலிக்கும் என்பது எனது கருத்து.
Rahul Gandhi வயநாட்டுல எப்படி இருக்கும் சார் ரிசல்ட்? ஆனா இந்திய கம்யூனிஸ்டினுடைய வேட்பாளர் அவங்க ரொம்ப பரிச்சயமான வேட்பாளர், தெரிந்த வேட்பாளர், போட்டி Bjp யிலும் அப்படிதான் இருக்குது. Rahul Gandhi அமேதியிலேயே அவருடைய வீடு ஏதோ இப்ப புனரமைக்கப்பட்டு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வருது. சோ என்ன மாதிரி இருக்கும் Rahul Gandhi ரிசல்ட்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட் தானே சார்? டெஃபினட்டா.
Rahul Gandhi வயநாட்டுல அவருக்கு எதிரான ஓட்டு வங்கி திருப்பி பிளவுபடுது. அதனால அது ரொம்ப எளிதான வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன். அமேதியில நிக்கிறாரான்னு தெரியல. ஆனா அவர் வந்து ஒரு மாதிரி ஈரட்டா சொல்லியிருக்காரு, கட்சி மேலிடம் கட்டளையிட்டால் நான் நிற்பேன் இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி காலையில அந்த செய்தியும் பார்த்தோம், அவரோட வீடு புனரமைக்கப்படுகிறதுன்னு. அது லாஸ்ட் ஃபேஸ் தேர்தல், அதனால அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து கூட கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணலாம்.
ஆமா சார்.
அதாவது ரேபரேலியில பிரியங்கா, அமேதியில ராஜீவ், மன்னிக்கவும் ராகுல், இப்படியான பேச்சு தான் இப்போதைக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறது.
ராகுல்.
முக்கியமான கட்டங்கிறது நாலாவது கட்டங்கிறது என்னோட கருத்து.
சார், இந்த விவிபேட் முழுமையா வந்து எண்ணி அதையும் வந்து கவுண்டிங் சொல்லணும்ன்றதும் நீதிமன்ற தீர்ப்பு, அதனுடைய அந்த மூவ்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கிறது? அது கட்டாயம் சொல்லி ஆகணுமா? ஏன்னா அந்த சந்தேகம் நமக்கு வந்து இன்னுமே அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் EVM machine மேல சந்தேகம் ரொம்ப அதிகமாக்கிட்டே இருக்காங்களே சார் எதிர்கட்சிகள்.
இல்ல, இவிஎம் அதிகப்படியான சந்தேகப்படுறதுல சரியில்லைன்னு தாங்க என் கருத்து. அதாவது M1 model இவிஎம்மோட டெமோ பார்த்தது நான் 89 காலகட்டத்தில். இப்போ M3 மாடல்ல இருக்கிறோம். 17,000 ரூபா, அதாவது M1, M2, M3 ஆயிடுச்சு. இப்போ M1ல இருந்த பல குறைபாடுகளை இப்போ M3ல நிவர்த்தி பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ஸ்டாண்டலோன் மாடல் தான், தனித்தனி பேட்டரி, தனித்தனியாக தான் அது ஒர்க் பண்ணுது. இவிஎம்ல மால் பிராக்டிஸ் பண்றதுங்கிறது இவிஎம்மா மால் ஃபங்க்ஷன் பண்ணா தான் உண்டு. நம்ம மால் பிராக்டிஸ் பண்றது ரொம்ப கடினம். காரணம், இவிஎம் எல்லாமே ஒரு குலுக்கல் முறையில பல்வேறு இடங்களுக்கு போகுது. மாதிரி ஓட்டெடுப்பு நம்ம நடத்துறோம். ஒரு 6 கட்ட செக்கிங் இருக்கு அதுல. இன்னும் சொல்லப்போனா ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் FLCன்னு சொல்றாங்க. அது வந்து அந்த கன்சர்ன் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னிலையில செக் பண்ண முடியும் வீடியோ பதிவோட.
சரி.
இப்படி அதுல 6 கட்டமா வந்து அது ரொம்ப செக்கிங் இருக்குங்க. விவிபேட் வந்து நம்ம என்ன போறது இல்லை. விவிபேட் வந்து ஓட்டருக்கு நாம போட்டது சரிதானா, ஏன்னா வெறுமனே நீங்க ப்ளூ பட்டனை அழுத்திட்டு வெளியில போறோம், அப்ப போட்டது சரியா பதிவாயிருக்காங்கிற சந்தேகத்தோட தான் போவோம்.
ஆமா.
அதை நிவர்த்தி பண்றதுக்காகத்தான் விவிபேட் நம்ம கொண்டு வந்தோம். 2014 தான் கொண்டு வந்தோம். விவிபேட்டை 100% என்றது சாத்தியம் இல்லை.
ஓகே.
அப்படின்னா பழையபடி நம்ம ஓட்டு சீட்டு முறைக்கே போனதுக்கு சமம் தான் அது.
கரெக்ட்.
ஆனா 2% தான் நம்ம எண்றோம். அதை கூட்டலாம். சுப்ரீம் கோர்ட் வந்து அதை கூட்டி ஆர்டர் போடலாம்.
அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனா பொதுவாக வந்துங்க தேர்தல் சுதந்திரமாக நியாயமானதாக நடத்தப்பட்டதுன்னு எல்லா வாக்காளர்களும் உணரணும்.
ஓகே.
அப்படி தேர்தல் ஆணையம் நடந்துக்கிடணும். தேர்தல் ஆணைய நடுநிலைமை தவறும் போது இத்தகைய சந்தேகங்கள் வருது.
ஒரு கேள்வி சார், நம்முடைய தமிழ்நாட்டு தேர்தல் அதையும் நான் சேர்த்து கேட்டுடணும்னு நினைக்கிறேன். வாக்குப்பதிவு ரொம்ப மந்தமா நடந்திருக்கு சார், என்ன காரணம் என்ன? அது குறிப்பா சென்னையில ரொம்ப ரொம்ப 50-54% வாக்குப்பதிவு தான் நடந்திருக்குன்னா மக்கள் என்ன மனநிலையில இருந்திருக்காங்க? அதே போல கூடுதலா அதையும் நான் இந்த கேள்வியும், தருமபுரியில 80% மீண்டும் அதை வந்து அதிகப்படியான வாக்குப்பதிவு வழக்கம் போல அங்க நடந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்கறீங்க சார்?
ஓட்டர் அப்டேஷன் கொஞ்சம் புவருங்க. இப்போ பல இடங்கள்ல எனக்கே தெரிஞ்ச இடங்கள்லயே கூட இறந்து போனவங்க, விடுவிட்டவங்க எல்லார் பேரும் இருந்துச்சு. அதாவது நம்மளோட 100% ஓட்டுப்பதிவுங்கிறது நியாயமா 90 தான் நடக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா 10% அப்டேஷன் இல்லை. வாக்காளர் பட்டியலை வந்து என்னதான் வந்து ஜனவரி மாதமே தேர்தல் ஆணையம் கொடுத்தாலும் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டிய கடமையிலிருந்து அரசியல் கட்சிகள் தவறிடுச்சு. அரசியல் கட்சிகள் தான் ஒவ்வொரு கிராமத்திலையும் இல்லை சின்ன சின்ன குக்கிராமங்கள்ல கூட வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. தேர்தல் ஆணையம் சரிபார்க்கறது ரொம்ப கஷ்டம். அவங்க என்ன பண்றாங்க, அட் the maximum polling பூத்ல வச்சிருக்காங்க, நம்ம தான் போய் சரிபார்த்துக்கணும். பல பேர் வாக்காளர்கள் சரிபார்க்க மாட்டாங்க, பேர் விடுபட்டு இருந்தா சேர்க்க முயற்சி பண்ண மாட்டாங்க, இல்ல தவறான பெயர்கள் இடம் பெற்றிருந்தாலும் அதை நீக்க முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கடமை உண்மையிலே யாருக்கு இருக்கு, யாருக்கு பொறுப்பு இருக்கு, யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா அரசியல் கட்சிகளுக்கு, அது குறிப்பா பிரதான அரசியல் கட்சிகளுக்கு. அவங்க இந்த கடமையிலிருந்து தவறிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு 10% வாக்குப்பதிவு குறைதலுக்கு அது ஒரு காரணம். அதாவது 80% தருமபுரினா அது உண்மையிலேயே 90% தான் நான் எடுத்துக்கிறேன். 70%னா அது உண்மையிலேயே 80% தான் நான் எடுத்துக்கிறேன்.
சரி.
அந்த வகையில பெரும்பாலான தொகுதிகளில், அதாவது ரூரலா இருக்கிற கான்ஸ்டிடியூன்சில நல்ல வாக்குப்பதிவு. எங்க குறைவுன்னா அர்பன், உதாரணமா மெட்ராஸ் 3 இதுலயுமே நமக்கு உண்மையிலேயே அது ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
எஸ்.
முக்கிய காரணம் இங்க நிறைய பேர் வெளியூர் போறது, அவங்க லீவு 3 நாள் லீவு, வெள்ளிக்கிழமை தேர்தலை வைக்கக்கூடாது, 3 நாள் லீவு வருது, அப்படியே ஊருக்கு பேக்கெட்டா கிளம்பி போயிடுறாங்க. இது மாதிரியான குறைகள். பட் பொதுவாக வந்துங்க வாக்காளர்கள் என்ன உணரணும்னா ஓட்டு போட வேண்டியது நமது கட்டாய கடமைன்னு உணரணும். அதை உணரும் வரை இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எஸ், நிறைய விஷயங்கள் சார். ஒரு பரந்துபட்டு ஒரு நான் பிராடா நிறைய கேள்விகள் வச்சிருந்தேன். ஏன்னா இன்னைக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் இதுதான், இதுதான் போய் சேரணும். ஏன்னா இந்த கொலாயடி சண்டைகள் வந்து நிறைய பிரச்சாரங்கள்ல நடக்கும், அதை நம்ம விவாத பொருளா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு தெளிவு பிறந்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை மக்கள் தான் சொல்லுவாங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம் சார்.
நன்றி பாதேஷ்.